இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். விசுவாச வாழ்க்கையிலே பல விசை நாம் துக்கத்தோடு கூட இருக்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து சென்று விடுகிறோம். ஏனென்றால் நான் விரும்பினது எனக்கு கிடைக்கவில்லை, நான் எவ்வளவாய் காத்திருக்கிறேன், எவ்வளவாய் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறேன், இன்னும் பதில் கிடைக்கவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போய் துக்க முகத்தோடு கூட இருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாபேசின் தாய் யாபேசை பெற்றெடுத்த பொழுது, நான் இவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கினான். ஆண்டவரை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்து கொள்ளும் என்று ஜெபம் பண்ணினான். யாபேசை வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாபேஸ் தன் சகோதரரை காட்டிலும் கனம் பெற்றவனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ துக்கத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி விடுகிறார். ஆண்டவர் உனக்குண்டான துயரத்தை அவர் எடுத்து போட்டு உன்னை மகிழ்ச்சியினாலே இடைக்கட்ட போதுமானவராக இருக்கிறார். யோபுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது யோபு என்ற பக்தன் சொல்லுகிறார், என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். ஐயோ, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், என் சரீர பலவீனங்கள் என்னால் தாங்க முடியவில்லை, ஒருவேளை எனக்குண்டான வியாதியினாலே நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், என் வியாதி என்னை கொன்று போடுமோ என்று சொல்லி நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி அவன் ஆண்டவரை நம்பி இருந்தான். கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்த்தான். வேதம் சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னான். ஆண்டவர் யோபுவின் துக்கத்தை எடுத்து போட்டு இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே அவனை நிரப்பினார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அன்னாள் துக்கத்தோடு சாப்பிடாமல் இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்னாளுக்கு குழந்தை இல்லை, பெனின்னாளுக்கு குழந்தை இருந்தது. எனவே அன்னாளின் சகோதரியாகிய பெனின்னாள் அன்னாள் துக்கப்படும்படியாக நிந்தையான அவமானமான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டே இருந்தாள். எனவே அன்னாள் இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுதெல்லாம் அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தாள் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அன்னாள் ஒரு பொருத்தனையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து சென்றாள். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த பிள்ளையை உமக்கென்று வளர்த்துடுவேன் என்று சொல்லி பொருத்தனையோடு கூட தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றின பொழுது வேதம் சொல்லுகிறது, அதற்கு பின்பதாக அவள் துக்கம் முகமாய் இருக்கவில்லை. ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளினார், ஒரு சாமுவேலை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, துக்கத்தோடு கூட காணப்பட்ட அன்னாளுடைய இருதயத்தை ஆண்டவர் கர்ப்பத்தின் கனிகளினாலே நிரப்பி அவளை களிகூர பண்ணினார் என்று வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் துக்கப்பட வேண்டாம், நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் மேலே ஒரு நித்திய மகிழ்ச்சியை வைக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். ஏசாயா 53:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய பலவீனத்து நிமித்தமாய் நீ துக்கத்தோடு கூட காணப்படலாம். உனக்குண்டான கேன்சர் வியாதியினாலே நீ மிகுந்த சஞ்சலத்தோடு கூட காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். உன்னிடத்திலே காணப்படுகிற வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய பாடுகளை, அவர் நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். உங்களையும் என்னையும் வாழ வைப்பதற்காக, உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் பெரிய அற்புதங்களை செய்யும்படியாக அவர் நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே ரத்தம் சிந்தி அவர் நீக்கிவிட்டார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. காலை வேளையில ஒருவேளை நீ துயரத்தோடு கூட காணப்படலாம். ஆண்டவருடைய சஞ்சலத்தை, உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிப்போம். ஆண்டவரே, என்னிடத்திலே காணப்படுகிற தீராத வியாதி என்னை விட்டு நீங்கி போகட்டும். எல்லாரும் லாஸ்ட் ஸ்டேஜ் என்று சொல்லுகிறார்களே, ஒரு நொடி பொழுதிலே எனக்கு அற்புதம் செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி கண்ணீரோடு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உங்களை தொடும். நீங்கள் அற்புதங்களை காண்பீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் துக்கத்தோடும் சஞ்சலத்தோடும் தவிப்போடும் காணப்படுகிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கும்படியாய், சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக பண்ணும்படியாய், ஆண்டவரே குறைவுகளை நீர் எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணும்படியாய், எப்படி நீர் யாபேசை தன் சகோதரரை காட்டிலும் கனம் பெற்றவனாய் மாற்றினீரோ, ஆசீர்வதித்தீரோ, அப்படியே நீர் இவர்களுக்கும் உதவி செய்யும்படியாய், நீர் எப்படி அன்னாளின் இருதயத்தை களிகூர பண்ணினீரோ அப்படியே குழந்தையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், யோபுவின் துக்கம் சொல்லி முடியாது என்ற வேளையிலே நீர் யோபுவின் துக்கத்தை எடுத்து போட்டு ஆண்டவரே இரண்டத்தனையான நன்மைகளினாலே நிரப்பினீரே, அதே வல்லமை காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் மீது இறங்கும்படியாக உமது அடியேன் செபிக்கிறேன். பலவீனங்கள் நீங்கி போகட்டும், வியாதியை விலக்கி போடும், ஒரு நல்ல சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கர்த்தர் இவர்களுக்கு அதிகமாய் கொடுக்கும்படியாய் உமது அடியேன் செபிக்கிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தை இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.